நீங்கள் எடுத்தா எடுத்துங்க, எடுத்துக்காட்டி போங்க. இப்போ நான் வந்து அதை பற்றி பேசக்கூடாதுன்னு அவர் சொல்லுவார், நான் அதை வச்சு தான் நான் பேசுவேன். Tamil Nadu டைய கல்வித்தரம் ASER Report வருஷா வருஷம் கடந்த இருபது வருஷமாக ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கு. எப்படி கன்சிஸ்டண்ட்டாக கீழே வந்துக்கிட்டே இருக்கு. எட்டாம் வகுப்பு மாணவர்கள் இரண்டாம் வகுப்பு கணிதம், ஆங்கிலம், தமிழ் அதை படிப்பதுக்கு கணக்கு போடுவதற்கு எப்படி தடுமாறுகிறார்கள். ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் ரெண்டாம் வகுப்பு, அது ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு சில டெஸ்ட்லாம் அவங்க கொடுக்குறாங்க.
ஆனால் அந்த எஸ்ஆர் ரிப்போர்ட்டை தான் விமர்சனம் வைக்கிறாங்க. என்னன்னா, மற்ற மாநிலங்களில் அது வந்து மாவட்ட நிர்வாகங்கள், அந்த ஸ்கூலில் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ஸ் அந்த மாதிரி சம்திங் அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. Tamil Nadu டில் மட்டும் வந்து என்ஜிஓ மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுவும் பெருசாக வெளியளவுக்கு தெரியல, அந்த என்ஜிஓஸ் யாருன்னு தெரியல அப்படின்றது வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அவர் இதுவும் சொல்லியிருக்காரு, அந்த ரிப்போர்ட் வச்சு பேசுறது சரியாக இருக்காது, நாங்களே வந்து ஒரு ரிப்போர்ட் நாங்கள் தரோம் அப்படின்னு Anbil Mahesh சொல்லியிருக்காரு. அந்த எஸ்ஆர் ரிப்போர்ட்டை அவர்
இந்த அசருங்கிறதே வந்து ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி கிடையாது. முதல்ல
ஃபவுண்டேஷன், பிரதான் ஃபவுண்டேஷன்.
பிரதான் ஃபவுண்டேஷன் பிரதான் ஃபவுண்டேஷனுக்கு பெரிய ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ரோஹிணி நீலக்கணி, நந்தன் நீலக்கணியோடைய ஒய்ஃப்லாம் one of the major donors. அவங்களுடைய நோக்கமே பல மொழிகளில் புத்தகங்கள், குழந்தைகளுக்கான புத்தகங்கள் கொண்டு வருது. அவங்க வந்து எந்த ஒரு பெரிய உள்நோக்கமும் அது எதுக்கும் பாரதிய ஜனதா கனெக்ஷன் எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல, அப்படி எதுவும் கிடையாது. ஹிஸ்டாரிக்கலி அவங்க இவ்வளோ வருஷமாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு அட்வர்ஸ் ரிப்போர்ட் வந்த உடனே நம்ம அதை குறை சொல்லிடுவோம். நம்ம அரசு பண்ணுதுன்னா அதெல்லாம் விடுப்பா, நானே நேராக ஸ்கூலில் போய் பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து தேர்ட் பார்ட்டி ரிப்போர்ட் வேணுங்கிறது இல்லை. ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு ஆக்டி ஆக்ஷன் நடக்குது. யார் அந்த டெஸ்டெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிறது ஏதோ இவருக்கு தெரியாமல் நடக்கிற மாதிரி, அது யார் பண்ணுறாங்கிறதெல்லாம் எல்லாமே வந்து அந்த ரிப்போர்ட்லேயே கிளியராக மார்க் பண்ணி தான் இருக்குது.
அதான் அவர் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, அவங்க பள்ளிக்கூடங்களுக்கே போகலாம், அங்கே இருக்கிற மாவட்ட ஊராட்சி தலைவர் அந்த மாதிரி ம மாநிலத்தில்கிட்ட கேட்டாங்க, ஸ்கூலுக்குள்ளே போல அங்கே மாணவர்களை உள்ளடக்கி ஒரு அறிக்கை தரோம் அப்படின்றது அன்பில் மகேஷனுடைய.
அதாவது இப்போ வந்து நீங்கள் அதுக்கு பதில் சொல்லியாக வேண்டிய கடமைக்காக இதெல்லாம் வந்து பஜனை பதில். நாலு ஸ்டேட்டில் பண்ணுறவங்க Tamil Nadu டை கட்டங்கட்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுவும் வந்து ஒரு அரசு சாரா நிறுவனம் சொந்த பணத்தில் இதை பண்ணிகிட்டு இருக்கு. அதுக்கு மத்திய அரசும் காசு கொடுக்கறது இல்லை, மாநில அரசும் காசு கொடுக்கறது இல்லை. அவங்க பொதுவாக இந்த கல்வித்துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கை மாதிரி இதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது நீங்கள் எடுத்தா எடுத்துங்க, எடுத்துக்காட்டி போங்க. இப்போ நான் வந்து அதை பற்றி பேசக்கூடாதுன்னு அவர் சொல்லுவார், நான் அதை வச்சு தான் நான் பேசுவேன். ஏன்னா கிரெடிபிளான ஒரு ரிப்போர்ட் வேணும்னா ஒரு இண்டிபெண்ட் ஏஜென்சியோட தான் பார்க்கணும். அதை வச்சு தான் நம்ம கேரளாவோட எஜுகேஷனை பற்றியும் பேசுகிறோம், கர்நாடகாவோட எஜுகேஷனை பற்றி பேசுகிறோம். வேணா நீங்கள் அவங்களோட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணுங்க. உடனே நான் எதுக்கு அவங்களோட கோஆப்ரேட் பண்ணணுமாங்க இவங்க. ஸோ சந்தோஷமா இருங்க, எங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு, எங்களுடைய பொற்கால ஆட்சி அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கன்னா சொல்லிட்டு போங்க. But the fact speaks. நான் யாரோட வேணாலும் போய் நான் வந்து ஒரு நான் இது நேரடியாக ப்ரைவேட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் I have already myself done that. So நானே ஒரு பதிப்பாளராக பள்ளிக்கூடங்களுக்கு போய் எல்லாருக்கும் இலவசமாக புத்தகங்களை கொடுத்து பலவேறு வகுப்புகளில் உட்கார்ந்து கூட எழுத்தாளர்கள் சிலரெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவர்களோட உட்காந்து இவங்களை படிக்க வச்சு பாருங்க எப்படி என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நானே பார்த்துருக்கேன், காமிச்சிருக்கேன். ஸோ நம்ம போக வேண்டிய தூரம் அதிகம். அசரை குறை சொல்லிடலாம். இதை வந்து மத்திய அரசும் பண்ணுது. சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அக்ராஸ் மல்டிபிள் கண்ட்ரீஸ் ஒரு உலகளாவிய ஒரு ஸ்டடி ஒன்று நடக்கும். அதில் வந்து இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணி, அதுவும் இந்தியா ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணல, Tamil Nadu இமாச்சல் பிரதேசம் மட்டும். அது என்ன ரெண்டும் டாப் பர்ஃபார்மிங் ஸ்டேட்ஸ். அந்த ரிசல்ட்டே மகா மோசமாக இருந்தது. அடுத்த வருஷத்துலேருந்து வேண்டாண்டாங்க. பல வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம வந்து we pulled out of that. So அதுதான் வந்து எந்த அரசுக்குமே அதுதான். நம்ம வெளிச்சம் போட்டு நம்ம வந்து ம மகா மோசமாக இருக்கோம் அப்படின்னா சரி வெளில வந்துரு அப்படின்னு. ஆனால் அந்த அசர் ரிப்போர்ட்டெல்லாம் நீங்கள் நிறுத்த முடியாது. அது ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டடி. அதிகபட்சமாக இவங்க என்ன பண்ணலாம், அந்த ஆளுங்களை ஸ்கூலில் விடாதேன்னு சொல்லலாம். அப்போ அவன் வெளியில் போய் அவன் வீட்டுக்கு தான் வந்து கேட்பான், தம்பி நீ என்ன கிளாஸ் படிக்கிற, உட்காரு, ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறியா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறியா, இந்த அந்த பேப்பரை எடுத்து படி அப்படின்னு அவங்க சாம்பிள் ஸ்பேஸ் ஒரு இருபதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை கலெக்ட் பண்ணி அந்த இதெல்லாம் தொகுத்து அவங்க அனுப்ப போகிறாங்க. அதில் தெரிஞ்சு போயிட போகுது. பாயிண்ட், நம்மளுடைய கல்வியை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுங்கிறது தான். அதில் நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கோம். இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படி பண்ணணுங்கிறத பார்க்கலாம்.